ஆதி பாரதி சீரியலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆண்டாள் அழகர் ரெண்டு பேருக்குமே ஆதி பாரதி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுங்கிற விஷயம் தெரிஞ்சிருச்சு. ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் ஃபோனில் வந்து எல்லா விஷயத்தையும் வந்து சத்தம் இல்லாமல் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காப்புல அழகர். அழகருக்கு வந்து ஸ்வேதா வந்து இந்த மாதிரி நீ ஒன்றும் கவலைப்படாத, நிச்சயமாக வந்து ஆதி தான் திட்டம் போட்டு வந்து அனுப்பியிருப்பான். அதே சமயத்தில் நீ எப்படி தேடுறியோ அதே மாதிரியே அந்த பக்கம் வந்து துரைக்கிட்ட வந்து போய் தேடுறதுக்காக இன்னொரு பொண்ணை வந்து அனுப்பி விட்ருக்கான். நிச்சயமாக ஆதி வேறு ஏதோ பெருசாக திட்டம் போடுறான். நான் இப்பயே வந்து முதல்ல பிளான் பண்ணி குணாக்கு ஃபோன் பண்ணி உன்னை வந்து வர சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாப்புல ஸ்வேதாவோட அப்பா. அந்த செகண்ட் வந்து தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க ஸ்வேதா. அதெல்லாம் ஒன்றும் தேவை கிடையாது, திடீர்னு வந்து ஒரு அதிர்ச்சியான விஷயம் கேட்டுச்சுன்னா விக்கல்லாம் நின்று போய்டும், நீங்கள் வண்டி எடுங்க அப்படின்னு சொன்னோன்னே வண்டி எடுக்கிறாங்க ஸ்வேதா. அந்த சமயத்தில் சரி எங்கே போயிட்டுருக்கோம் அப்படிங்கிறப்ப காஞ்சிபுரத்துக்கு வண்டியை விடு அப்படின்னு சொன்னோன்னே காஞ்சிபுரத்துக்கு வண்டியை விடுறாங்க. ஸ்வேதா வந்து ஒன்றுமே புரியாமல் யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப வந்து கரெக்டாக வந்து அழகர் வந்து சொல்கிறாங்க, அதாவது ஆதி பாரதின்னு ரெண்டு பேர் இருந்தாங்களாம். அதாவது அழகர்னு ஒருத்தர் இருந்தாப்புலையா, அவர் வந்து யாரோ தப்பாக ஸ்வேதா வந்து ஆதியோட பொண்டாட்டின்னு நினச்சிக்கிட்டு அவகிட்ட போய் வந்து பதில் பேசுகிறதுக்காக வந்தான் அப்படின்னோடனே எல்லா உண்மையும் தெரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் வேறு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இரு குணாவுக்கு ஃபோன் பண்ணுறேன், ஆல்ரெடி உங்கள் அப்பா அறிவு எல்லாமே சொல்லிட்டாப்புல, சரி பரவாயில்ல இருந்தாலும் ஃபோனை போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு 4-5 பேரை வந்து ரெடி பண்ணி வைங்க அப்படின்னோடனே, பரவாயில்ல பத்தாது தான், சரி போனால் போதும் எனக்கு டைம் பாஸ்க்கு கைக்கு மசாஜ் பண்ணுறதுக்காகும் அப்படின்னு சொல்லிட்டு அழகர் வந்து செம்ம மாசாக பேசிவிட்டு இந்த பக்கம் காரை விட்டு இறங்குறாங்க. இறங்கினோன்னே வந்து எல்லாரையும் அழகரை வந்து அடித்து ஓட விட்டுட்டாங்கன்னே சொல்லலாம். உடனே வந்து ஸ்வேதா அதிரடியாக வந்து காய்கறி வெட்டுற பொருள் ஒன்று எடுத்துக்கிறாங்க கையில். எடுத்துகிட்டு வந்து செம கோவத்தோடு வந்து இப்போ வராங்க. வந்தப்போ வந்து டக்குன்னு வந்து அழகர் செம மாசாக பிடிச்சிட்றாப்புல. பிடிச்சிட்டு வந்து அப்படியே சுற்றி மரியாதையாக வந்து உண்மையை சொல்லு, இப்போ வந்து ஆதி பாரதி வந்து பற்றின விஷயம் சொல்லு அப்படின்னோடனே, ஆமாம் உண்மையிலே நீ சொல்கிறது உண்மை தான், அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி தான், ஏதாவது ஃபோட்டோ இருந்தால் காட்டு அப்படிங்கிறப்ப வந்து தமிழ் கூட இருக்கிற ஃபோட்டோ எல்லாத்தையும் பார்த்துட்டு செம்ம கடுப்பாயிடுறாங்க. இந்த விஷயத்தை நீ தேவையில்லாமல் தலையிடுற வேலை வச்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோயேன் உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு செம்ம மாதம் அங்கேருந்து போகிறாப்புல நம்ம அழகர். அதே மாதிரி அந்த பக்கம் வந்து கரெக்டாக மாட்டிக்கிட்டு ஆண்டாள் வந்து கேள்வி கேட்குறத பார்த்தோன்னா இவன் வந்து என்ன நீ ரொம்ப ஓவராக கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு துரை வந்து நடிக்கிற மாதிரி தெரிஞ்சோடனே இந்த ஆமாம் ஒரு பொய் சொல்லி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் வந்து பொய் சொல்கிறாங்க. காலேஜ்லேயே வந்து பாரதி உங்களுக்கு பழக்கமாமே அப்படின்னு சொல்கிறப்ப ஆமாம் எதுக்கு எடுத்தாலும் ஆமான்னே சொல்லி வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொன்னதை வந்து ஆமான்னு துரை சொன்னோன்னே துரையும் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. உடனே வந்து ஆண்டாள் கிட்ட வந்து காய்கறி வெட்டுற பொருளை ஒன்று வந்து வண்டியில் வந்து வச்சுட்டு காட்டி மிரட்டிக்கிட்டு இருக்காப்புல நம்ம துரை. இங்கே பாரு மரியாதையாக வந்து உண்மையை சொல்லு அப்படின்னு, இப்போ என்ன உன்னை பாரதி கிட்ட அழைச்சிட்டு போகணும் அவ்வளோதானே, அழைச்சிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு காரை வந்து வண்டியை விட்றாங்க. விட்டு அதுக்கப்புறம் வண்டியை அழைச்சிட்டு வந்தோடனே கரெக்டாக வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க.
இவர் தான் வந்து பாரதி அப்படின்னு சொன்னோன்னா அவரோட குரு அழைச்சி காட்டுறாங்க. அவங்களுக்கு சண்டை சொல்லி கொடுத்தாங்களா, அவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க. பார்த்தா என்ன இவர் மட்டும்தான் இருக்காரா அப்படின்னோடனே 4-5 பேர் இருக்காங்க. இவர் வந்து இந்த பாரதி அந்த பாரதி அப்படின்னு சொல்லிட்டு 4-5 பேர் சொல்லிட்டு சந்தான பாரதி மாதிரி வரிசையாக பேர் ஒவ்வொரு பாரதியாக சொன்னோன்னே என்ன பார்த்தா கிண்டலாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் கழுத்துக்கிட்ட வந்து காய்கறி வெட்டுற பொருளை வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து ஆண்டாள் நான் உனக்கு வந்து சொல்லி கொடுத்ததெல்லாம் வந்து சண்டை போடுறதுக்கு இதுக்கு தானே, சும்மா அவன் பார் ஓவராக பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறப்ப 4-5 அடி அடித்தோன்னே வந்து துரை கீழே விழுந்துடுறாங்க. விழுந்ததுக்கப்புறம் எல்லாரும் அடிச்சுட்டு துரைக்கிட்டேருந்து ஃபோனை எடுத்து பார்த்தோன்னே பாரதி தான் வந்து ஆதியோட பொண்டாட்டி அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. சரி நம்ம இதுக்கப்புறம் வந்து இவன் வந்து இந்த ஊருக்கே வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கடுப்பில் வந்து இந்த பக்கம் ஆண்டாள் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஆண்டாளும் அழகரும் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கப்ப ஆதி பாரதி ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டின்னு தெரியாமல் நம்மக்கிட்ட எதிர்த்த வீட்டில் நின்றுக்கிட்டு ரெண்டு பேரும் என்னமா நாடகம் ஆடியிருக்காங்க விடு, அவங்க ரெண்டு பேரும் வந்து இதில் பிரித்து மறுபடியும் அவங்களையே கல்யாணம் பண்ணி வைக்க என்னெல்லாம் நம்ம திட்டம் போட்டிருக்கோம் பார்த்தியா. இதில் இந்த தமிழ் பாப்பா தான் வேறு லெவலில் பண்ணிட்டா, நம்மளை ஏமாற்றிட்டா. ஆதியப்பா ஆதியப்பான்னு அவ கூப்பிடும் போதே நம்ம புரிஞ்சிருந்துருக்கணும் அப்படிங்கிறப்ப சரி விடு, நடந்ததெல்லாம் நன்மைக்கே விடு, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி போய் முதல்ல வந்து நீ பாரதி கிட்ட போய் பேசு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டாள் போய் பேசுகிறாங்க. என் கையில் ஒரு வந்து பத்திரத்தை எடுத்து காமிச்சிட்டு உன் புருஷங்கிட்ட துரைக்கிட்ட வந்து கையெழுத்து வாங்கிட்டேன், அவர் போட வந்து மனசே வராமல் இருந்தாலும் எனக்காக வந்து இந்த தங்கச்சிக்காக வந்து மன்னிச்சு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே நீயும் கையெழுத்து போடு அப்படின்னோடனே என்ன விளாட்றியா அப்படின்றப்ப நீ கண்டுபிடிச்சிருக்க வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறப்ப துரை கூட எடுத்த செல்ஃபி எடுத்து காட்டுறாங்க. நாளைக்கு உன் புருஷனை வர சொல்லியிருக்கேன், எப்படியும் உன் கூட வந்து சேர்த்து வச்சிருவேன் விடு, அவர் ரொம்ப நல்லவளாக இருக்கார் அப்படின்னு சொன்னோன்னே செம கோவத்தில் இங்கே வந்து ஆதியை பார்க்குறதுக்காக போகிறாங்க. போனப்போ பார்த்தா கதவை தட்டுறப்ப வந்து ஆதி மேலே வந்து அடிக்கிறாங்க பாரதி. அடிச்சுட்டு வந்து சொல்கிறாங்க, இங்கே பாரு இந்த மாதிரி வந்து ஸ்வேதா ஃபோட்டோவை நீங்கள் அனுப்புனதுனால தான் இப்போ நான் வந்து கோவத்தில் துரை ஃபோட்டோ அனுப்புகிறேன். இப்போ என்னடான்னா துரையை அழைச்சிட்டு வந்து கண்டுபிடிச்சி அழைச்சிட்டு வந்துடுறான்னு நாளைக்கு வரப்போகிறான், என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறப்ப என்ன உங்கள் அத்தை பையன் அப்படின்னு சொன்னோன்னே பாரதிக்கு கோவம் வருது. என்ன என்னை பார்த்தா கிண்டலாக தெரியுதா அப்படின்னு சொல்கிறப்ப சரி உங்களுக்கு அத்தை பையன்னு சொன்னால் வந்து கோவம் வருதுன்னா அப்போ நீங்கள் ஸ்வேதாவை கல்யாணம் பண்ணியிருப்பீங்கல்ல, அப்போ அதே மாதிரி தானே உங்களுக்கு மாமா பொண்ணு அப்படிங்கிறப்ப சரி இப்போ இந்த பிரச்சனையை விடுங்க, நாளைக்கு வந்தால் துரை வரப்போகிறான், எப்படி சமாளிக்க போகிறோம்? ஆண்டாள்கிட்டையும் சரி அழகர் ஒன்றுமே தெரியாமல் அமைதியாக இருக்கான். ஆனால் இந்த ஸ்வேதா வந்து விஷயத்தை எப்படி தான் கண்டுபிடிச்சாலும் உன் ஃப்ரெண்டு ரொம்ப புத்திசாலி தான் அப்படிங்கிறப்ப இப்போ அவளுக்கு பாராட்டு விழா வேணாம், மரியாதையாக வந்து இதை எப்படி சமாளிக்க போகிறோன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிறப்ப என்ன சமாளிக்க போகிறோமா, நீங்கள் தானேங்க சமாளிக்கணும் அப்படிங்கிறப்ப கோவப்படத்தை வைக்காதீங்க, எனக்கு உதவி செய்வீங்களா மாட்டீங்களா அப்படின்னு வந்து கேட்டோன்னே இப்போ என்ன உதவி தானே உனக்கு செய்யணும், செஞ்சிட்டா போச்சு, இருந்தாலும் உன் அத்தை பையன் வந்து அப்படின்னோடனே உங்ககிட்ட பேசுனதுக்குன்னு கையில் ஒரு பூச்சட்டி எடுக்கிறாங்க. டக்குன்னு வந்து இந்த ஆதி வந்து கதவை சாத்திடுறாங்க. அப்பாடா இவகிட்டேன்னு தப்பிச்சோம் அப்படிங்கிறப்ப ஆதி வந்து சீரியஸாக யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து அழகர் வராப்புல. வந்தோடனே ஏண்டா எப்படி தான் வந்து உன் பொண்டாட்டி வந்து இவ்வளோ புத்திசாலியாக இருக்கா, அவளை போய் புத்திசாலிங்கிறியே, அப்போ உன் பொண்டாட்டி ஸ்வேதாவை நான் வந்து கண்டுபிடிச்சி நாளைக்கு அழைச்சிட்டு வர போகிறேன்னு அப்போ நீ என்ன சொல்லுவ அப்படின்னோடனே என்ன பாராட்ட மாட்டியா அப்படின்னா என்னடா சொல்கிற அப்படிங்கிறப்ப, ஆமாம் உன் பொண்டாட்டி ஸ்வேதா சென்னையில் இருக்கா, எல்லாமே கண்டுபிடிச்சி பார்த்து ஃபோட்டோ கூட எடுத்து வச்சுருக்கேன்னு இவரும் காட்டுறாப்புல. இந்த பக்கம் என்னடா ரெண்டு பேரும் ஆளாளுக்கு இப்படி கண்டுபிடிச்சிட்டிங்களே அப்படின்னு சொல்லி ஆதியும் சரி பாரதியும் ரெண்டு பேரும் வந்து ஒன்றும் பண்ண முடியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. அதோட எபிசோட வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.